வணக்கம். மோடி அவர்களின் 11 ஆண்டு சாதனை. வளர்ச்சியில் சிகரம் தொடும் வடகிழக்கு இந்தியா. 2014க்கு பிறகு வடகிழக்கில் கிளர்ச்சி 64% குறைந்துள்ளது. 75% பகுதியில் இருந்து ஆயுதப்படைகள் சிறப்பு அதிகார சட்டம் விலக்கப்பட்டுள்ளது. போடோ, நாகா, கர்பி பழங்குடியின குழுக்கள், உல்ஃபா மற்றும் ATTF போன்ற பல்வேறு குழுக்களுடன் அமைதி ஒப்பந்தங்கள் கையெழுத்திடப்பட்டு இப்பகுதியில் நிரந்தர அமைதி கொண்டு வரப்பட்டுள்ளது. இயற்கை வேளாண் மதிப்பு சங்கிலி மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் 1.73 லட்சம் ஹெக்டேர் நிலப்பரப்பில் 434 உழவர் உற்பத்தியாளர்கள் நிறுவனங்கள் உருவாக்கப்பட்டுள்ளன. இதன் மூலம் 2.19 லட்சம் விவசாயிகள் பயனடைந்துள்ளனர். கடந்த 11 ஆண்டுகளில் 10 புதிய விமான நிலையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. வடகிழக்கு இந்தியாவிற்கு ரூபாய் 44,859 கோடிக்கும் அதிகமான மதிப்புள்ள 3813 திட்டங்களுக்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளது. வந்தே மாதரம். ஜெய்ஹிந்த்.